ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் இருபத்தி ஆறு. சொல்லியிருப்பா என்ற ஒற்றை வார்த்தை தான் ஆதவன் மனதில் பதிந்தது. அதுதான் பின்னாளில் தோகினிக்கு பெரிய பிரச்சனையாக வரப்போகுது என்று இப்போது யாரும் அறியலை. ஏரியாதான் ரொம்ப மோசமாக இருக்கும் என்பார்கள் என்று யவனா தயங்க, இப்போ அண்ணாத்தே வாடகைக்கு எடுத்த வீடு தெரு வந்து நல்லா இருக்கும், கூடிய சீக்கிரம் பக்கத்து ஏரியாவில் நல்ல இடம் வாங்கி இருக்கிறதா, முதல்ல அங்கே வீடு கட்டி தான் அதுக்கப்புறம் தான் கல்யாணம் என்று நினைத்திருப்பார் போல. இப்போ இந்த பிரச்சனையால தான் திடீர்னு திருமணம் பண்ணிவிட்டார். தோகினி அவரை விரும்பி ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் என்று தோழிகள் பேசி கொண்டார்கள். அங்கே வீட்டில் இருந்த தோகினிக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்லை. சாவித்திரி அத்தை வரவும், வாங்கத்தை நல்லா இருக்கீங்களா என விசாரித்தவன், வா என்று தோகினி கைப்பிடித்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். ஆம், சிறுவயதிலிருந்தே தெய்வாவிற்கு சாவித்திரி நல்ல பழக்கம். பல வருடங்களாக அந்த நடிகை வீட்டில் ஆளினாளாக இருந்தாலும் அத்தனை விதமான சமையலும் செய்வார். அத்தை வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிறது மட்டுமில்லை, என் பொண்டாட்டிக்கு சமையல் முதல் அனைத்து வேலையும் சொல்லிக் கொடுக்கணுங்க, அவளையும் பார்த்துக்குங்க என்றான். சரிப்பா, நீ உன் வேலையை பாரு, நான் ராத்திரிக்கு சாப்பிட்டு விட்டு தான் வீட்டுக்கு போவேன், நீ தைரியமாக வெளிவாசலுக்கு போயிட்டு வா என்றார். தங்கள் அறைக்குள் வந்தவன் தோகினியை பார்க்க அவள் கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து ஏதோ போனில் பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் போனை பிடுங்கியவன், இதோ பாரு, இது ஹாஸ்டல் இல்லை, வீடு. இதை எப்படி பராமரிக்கணும் என்று முதலில் கத்துக்க. சும்மா எல்லா நேரமும் தின்னுட்டு தின்னுட்டு மெத்தையில சாஞ்சு கிடக்காம என்று திட்ட, அதை விட முக்கியமா நீ இந்த வீட்டை விட்டு ஒரு அடி எனக்கு தெரியாம எடுத்து வச்ச உன் காலை ஒடிச்சு போட்டுடுவேன். நீ நொண்டியா இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எனக்கு ஒரு முறை என்னை ஏமாற்ற நினைத்தாய், அதையே என்னால் மன்னிக்க முடியாம தவிக்கிறேன். இனியும் அந்த தப்பை பண்ண வேண்டாம், பண்ண மாட்டாய்ன்னு நம்புறேன். நீ இப்ப இந்த தெய்வாவோட பொண்டாட்டி என்றவன் வீட்டை விட்டு சென்று விட்டான். அவன் பேசியதை கேட்ட தோகினிக்கு கோபம் வந்தது. ஆனாலும் தப்பு என் மேலதானே என்பதால் வாயை மூடிக்கொண்டாள். எல்லாம் கொஞ்ச நேரம்தான். பிறகு வழக்கம்போல் தன் வேலையை தொடங்கிவிட்டாள். வேற என்ன, சாவித்திரி அம்மா கூட பேசத்தான். அவரை பற்றி விசாரித்தாள், அந்த நடிகை பற்றி விசாரித்தாள். பிறகு நீங்க எந்த நடிகரை எல்லாம் நேர்ல பார்த்திருக்கீங்க என்று கேள்வி நீண்டு கொண்டே போனது. சாவித்திரியும் அனுபவசாலி. வாய் பேசினாலும் தோகினி கிட்ட இந்த காயை இப்படியே நறுக்கு, இப்படி நறுக்கு, வெங்காயம் உரி, பூண்டு உரி என்று சின்ன சின்ன வேலைகளை கொடுத்தார். வெங்காயம் உரிக்க முடியாமல் அவள் கண்கள் கலங்கி கண்ணீர் வடிந்தது. என்னம்மா, இதுவரை நீ வெங்காயம் உரித்ததே இல்லையா என்று கேட்க, ம் இல்லை, நான் வெங்காயத்தை நேரில் பார்த்ததே ஹாஸ்டலை விட்டு நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடு எடுத்து தங்க ஆரம்பித்த பிறகுதான் என்றாள். சாவித்திரி அம்மா மெல்ல, உன் அம்மா அப்பா எங்கே என்று கேட்க, டெல்லியில என்றாள். நீ அங்கே போக மாட்டியா என்று கேட்க, இல்லை என்றாள். பிறகு பேச்சை மாற்றிவிட்டாள். ஆனால் சொன்ன வேலையை கஷ்டப்பட்டு என்றாலும் செய்தாள். காய் நறுக்கும் போது கவனமாக இருக்கணும். எந்த காயை எப்படி நறுக்கணும் நறுக்கிறோமோ அப்படித்தான் ருசியும் கொடுக்கும் என்று சாவித்திரி சொல்லிக் கொடுத்தார். காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி வெளியே கிளம்புவான் தெய்வா. பிறகு ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் வீட்டிற்கு வந்து குளித்துவிட்டு காலை டிஃபன் சாப்பிடுவான். அவன் சாப்பிட டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க தோகினி அவனை கண்டுகொள்ளாமல் அறைக்குள் அமர்ந்து ஏதோ செய்து கொண்டிருக்க, தோக எனக்கு சாப்பாடு வையி என்றான். டேபிளில் தான் இருக்கு, போட்டு சாப்பிடுங்க என்றாள். அவனை முறைத்தவன், அப்புறம் எதுக்கு நீ பொண்டாட்டின்னு தண்டமா இருக்க என்றான் கடுப்போடு. இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவள் விழிக்க அவனுக்கு பாவமாக போனது. வா வந்து பரிமாறு என்றான். இத்தனை நாள் யார் உங்களுக்கு பரிமாறினா? அப்படியே இப்பவும் சாப்பிட வேண்டியது தானே என்று கேட்க, ஆமா, இத்தனை நாள் வீடுன்னு ஒன்று எனக்கு இருக்காது, தூங்க மட்டும்தான் வருவேன், பசிச்சா கிடைக்கிறத சாப்பிடுவேன். ஏன்னா நீ சாப்பிட்டியான்னு கேட்க நேற்று வர எனக்கு யாரும் இல்லை, ஆனால் இன்று எனக்கு நீ இருக்காய், அந்த உரிமையில தான் சாப்பாட சாப்பிட வீட்டுக்கு வந்திருக்கேன், வந்தவனுக்கு சாப்பாடு போட மாட்டியா என்று கோபமாக கேட்க, வேற வழி இல்லாமல் தோகினி டைனிங் டேபிள் வந்து நின்று தட்டை எடுத்து வைத்து இட்லி வைத்து சட்னி சாம்பார் ஊற்றி ஊற்றினாள். பிறகு அவன் அருகே இருந்த சேரில் அமர்ந்து போன் பார்க்க சாப்பிட்டவன் அவள் போனை பறித்து விட்டு, நான் சாப்பிட்டுட்டு போன பிறகு பாரு, சாப்பாடு போட்டதுமே அவன் சாப்பிட்டானா இல்லையா என்று பார்க்காமல் போனில் தலையை கவுந்துகிட்டா என்ன அர்த்தம் என்று கேட்க, என்ன பண்ணணும் என்றாள் பாவமாக. ஒரு நிமிடம் பாவமான அவள் முகம் பார்த்த தெய்வாவிற்கு அப்படியே அவளை வாரி சுருட்டி தனக்குள் பொத்தி வைத்து கொள்ள கைகள் பரபரத்தது. ஆனால் அடிபட்ட ஆண் மனமோ, வேண்டாம் தெய்வா, உன்னை அவ வேண்டாம்னு விட்டுட்டு போனவ, அவளுக்காக நீ ஏங்காதே என்று தனக்குத்தானே குட்டி கொண்டான். பிறகு அவனே எடுத்து போட்டு சாப்பிட்டு விட்டு கிளம்பினான். சமையல் அறையில் இருந்த சாவித்திரி அம்மாவிற்கு எல்லாம் காதில் விழுந்தது. இது புருஷன் பொண்டாட்டி விஷயம், நாம தலையிடக்கூடாது என்று அமைதியாக இருந்து விட்டார். தெய்வா கிளம்பி போனதும் தோகினி வாமா என்றவர் அவளை கூப்பிட்டு அமைதியாக பேச நினைத்தார். சரியாக அதே நேரம் அண்ணம்மா வந்தார். வா அண்ணம்மா, எப்படி இருக்க என்று சாவித்திரி வரவேற்க, வாங்க ஆண்டி என்றாள் தோகினி. ஆமாமா, நல்லா இருக்கியா? ரெண்டு நாள் முன்னே தானே பார்த்தீங்க, அதற்குள்ள என்ன என்று கேலியாக அவள் கேட்க, புது பொண்ணு புது வாழ்க்கை, அதுதான் கேட்டேன் என்றார். நல்லா சொன்னாய் அண்ணம்மா. தாலி கட்டிக்கிறது மட்டும் கல்யாணம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளணும். ஆம்பளைகளுக்கு ஆயிரம் சோழி இருக்கும் வெளியே, அவங்களுக்கு எத்தனையோ டென்ஷன். அதுவும் உன் புருஷனோட தொழிலில் பணம் தான் முதலீடு. வரவு செலவு, யார் வட்டி கொடுத்தது, யார் வட்டி கொடுக்கலை, அதை எப்படி வாங்குறது அப்படின்னு அவருக்கு ஆயிரம் மண்டை குடைச்சல் இருக்கும். நீதாம்மா அவரை வீட்டுக்குள் நல்ல விதமாக பார்த்து கொள்ளணும். காலையில் தம்பி எழுந்தா காஃபி குடிக்காது, நீராகாரம் தான் குடிக்கும். அதற்கு முதல் நாள் வடித்த சோத்தை எடுத்து ஏதோ இந்த மண் சட்டியில் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். மறுநாள் காலை அதை எடுத்து நல்லா கையில் பிசைந்து விட்டு அதை இருத்து ஒரு சொம்பு லேசாக உப்பு போட்டு கொடுக்கணும். அதை குடிச்சிட்டு அது வெளியே போய்விட்டு ஒன்பதுலேருந்து பத்துக்குள்ளே வரும். குளிச்சு வந்த பிறகு குளித்து சாப்பிட்டு, சரியா சாப்பிட போகும்போது தட்டை எடுத்து பரிமாறு. சாப்பாடு போட்டு வச்சுட்டு நீ ஃபோனை பார்க்காத என்றார். என்ன தோகினிமா, நீ அப்படியா பண்ணின? அது தப்பு தாயி. நம்ம தெய்வா தம்பி ரொம்ப கஷ்டப்பட்ட புள்ள. பதினஞ்சு வயசுல அவங்க அம்மா அப்பா இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்தாங்க. குடிசை வீடு, ஆனால் ரொம்ப நல்லவங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம். தம்பி இங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிச்சு. ஆமாம், பன்னெண்டாவது படிக்கும்போது ஒரு புயல் வந்தது. அந்த புயலில் அவங்க பக்கத்து வீடு கொஞ்சம் பழைய வீடு, அது இடிஞ்சு இவங்க வீட்டு மேலே விழுந்துருச்சு. அந்த வீட்டில் உள்ளவங்களும் மாட்டிக்கிட்டாங்க. ராத்திரி நேரம் மழை புயல் இடிபாடுகளில் சிக்கி கொண்டவர்களை காப்பாற்ற போராடினார்கள், முடியலை. இரண்டு வீட்டிலும் நான்கு பேர் செத்து போனாங்க. தம்பி உயிருக்கு போராடினார். அப்போ கோவிந்த அண்ணன் தான் கூடவே இருந்து அவரை காப்பாற்றி பிறகுதான் கூடவே வச்சுக்கிட்டாரு. படிக்க போகத்தான் சொன்னாரு, ஆனால் தம்பி போகலை. ஏற்கனவே கோவிந்தன் தண்ணி வண்டி, அவர் வாங்கும் சம்பளம் அவருக்கே பத்தாது. இதில் தானும் அவருக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு வேலைக்கு போக ஆரம்பித்தது. அப்புறம் அடிதடி கஞ்ச கட்ட பஞ்சாயத்து இப்படி தெரிந்து கடைசியாக கோவிந்தன் அண்ணன் தான் இந்த தொழில் பண்ணு என்று பிடிவாதமாக பிடிவாதம் பிடித்து செய்ய வைத்தார். அவர் கூட இருந்தாலும் அவரைத்தான் தம்பி பார்த்துக்கணும். குடிச்சிட்டு மல்லாந்து கிடப்பார். அவருக்கு சோறு ஆக்கி போட்டு தானும் சாப்பிட்டு இப்படி தன்னைத்தானே கவனித்து கொண்ட ஆள். எத்தனை நாள் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க ஆள் இல்லாமல் இருந்த புள்ள, தலை வலிக்குதுன்னு சொன்னால் காப்பி போட்டு கொடுக்க ஆள் இல்லாமல் இருந்த புள்ள, இப்போ தான் உன்னை கட்டி குடும்பஸ்தனம் ஆகி இருக்கு. அதுக்கும் ஆயிரம் ஆசைகள் இருக்கும். தன் பொண்டாட்டி தாயாய் தன்னை மடிதாங்கணும், சேயாய் பராமரிக்கணும் என்று ஆசை இருக்கும் தாயி என்றார் அண்ணம்மா. தோகினிக்கு மனம் கனத்து போனது. அவன் எத்தனை கஷ்டப்பட்டானா? அன்று கூட சொன்னானே, நான் அனாதை என்று வேண்டாம்னு போனியா என்று. நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை.
முதல் காரணம், நான் அவரை காதலிக்கவே இல்லை. அதனால்தான் அவருடன் என்னால் இயல்பா பேசி பழக முடியலை. இந்த திருமணத்தை அவள் இன்னும் மனதளவில் ஏற்க முடியலை. கட்டிய கணவன் என்ற உரிமை இருந்தாலும் கூட அதை அவள் மனம் உணரலை. தோகினி, தம்பி வீட்டில் இருக்கும்போது நீ ஃபோனை கையில் எடுக்காத, நாலு வார்த்தை பேசி பழகு. உன்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட புள்ள முரட்டுத்தனமான ஆள்தான், வாய் பேசாது கைதான் பேசும். ஆனாலும் பொண்ணு பிள்ளைக கஷ்ட நஷ்டம் தெரிஞ்ச பையன். இம்புட்டு நாள் அது சுகப்படலை. இனியாவது உன் கூட சந்தோஷமா இருக்கட்டுமே. உனக்கு நான் எல்லாம் சொல்லித்தர்றேன். காலையில் டிஃபன் செய்து வைத்துவிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரை போயிடுவேன். அவரை சாப்பிட வைத்து அவர் போகும் வரை கூட இருந்து உதவ வேண்டியது உன் வேலை. மதியம் சமையல் செய்ய நான் வந்துடுவேன். மூன்று நேரமும் சமைப்பது மட்டும்தான் என் வேலை. ரோசி வந்து வீட்டை பெருக்கி தொடச்சி சுத்தப்படுத்தி பாத்திரம் விளக்கி துணி துவைச்சி எல்லா வேலையும் செய்துட்டு போயிடுவா. நீ தான் உன் புருஷனுக்கு வேண்டியதை செய்யணும் என்றார். ம் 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 என்றாள் தோகினி. பாவம், அவளும் தான் என்ன செய்வா? அப்பா என்ற உறவை கண்ணாலேயே பார்த்தது இல்லை. போட்டோவில் தான் பார்த்திருக்கா. அம்மாவை இத்தனை வருடங்களில் விரல் விட்டு எண்ணும் அளவுதான் பார்த்திருக்கா. குடும்பம் என்ற அமைப்பை பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. முன்ன பின்ன செத்திருந்தா தானே சுடுகாடு தெரியும். ஓரளவு இவளுக்கு இந்த நண்பர்களுடன் சேர்ந்த இந்த மூன்று வருடமாகத்தான் அவர்கள் மூலம் ஃபோன் மூலமும் ஓரளவு ஊர் உலக விஷயம் தெரிந்தது. எல்கேஜியில் இருந்து ப்ளஸ் டூ வரை ஒரே பள்ளி, ஒரே ஹாஸ்டல், பதினான்கு வருட சிறைவாசம். ஒரு ஆயுள் தண்டனையை அனுபவித்துவிட்டு சிறகடிக்கும் சிட்டுக்குருவியாய் அவள் இந்த மூன்று வருடமாகத்தான் இருக்கிறாள். அண்ணம்மாவும் சாவித்திரியும் ஆயிரம் புத்திமதிகள் தோகினிக்கு சொன்னார்கள். ம் ம் என்று பூம்போடும் மாடு மாதிரி தலையாட்டி கொண்டாள். சாவித்திரி அம்மா சமைத்துவிட்டு போய்விட்டார். மதியம் மூன்று மணிக்குத்தான் தெய்வா வந்தான். இப்போது கதவை திறந்தவள் சாப்பிட வாங்க என்றாள். பட்டென திரும்பி அவன் அவளை பார்க்க அவள் தலைகுனிந்து கொண்டாள். இப்ப எதுக்கு இவன் என்ன இப்படி பார்க்கறான், நான் என்ன சொல்லிட்டேன் என்று நினைத்தாள்.